Sun TV சீரியல்கள் என்றாலே பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இருக்காது. அப்படி விறுவிறுப்பான கதைக்களத்துடன் தயாராவதால் தான் டிஆர்பி ரேஸில் தொடர்ந்து முன்னணியில் உள்ளது சன் டிவி. சன் டிவியின் 4 மெகா தொடர்களின் ஜோடிகளுக்கு ஒரே நேரத்தில் திருமணம் நடைபெற உள்ளது. இதனால் இந்த ஜூலை மாதம் முழுக்க சன் டிவி தொடர்களில் திருமண திருவிழா களை கட்ட உள்ளது. மருமகள் சன் டிவியில் கடந்த 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் மருமகள். இதில் கேப்ரியலா ஹீரோயினாக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக ராகுல் ரவி நடித்து வருகிறார். இந்த சீரியலை நாராயணமூர்த்தி என்பவர் இயக்கி வருகிறார். இந்த சீரியலுக்கென தனி ரசிகர் பட்டாளமே உள்ளது. இந்த நிலையில் மருமகள் சீரியலில் கல்யாண கலாட்டா களை கட்ட தொடங்கியுள்ளது. இந்த சீரியலில் நடித்து வரும் சத்யா மற்றும் கார்த்திக் இடையேயான கல்யாணம்தான் இந்த மாதம் முழுக்க ஒளிபரப்பாக உள்ளதாம். சிங்கப்பெண்ணே சன் டிவியின் பிரைம் டைம் சீரியல்களில் அதிக டிஆர்பி ரேட்டிங் பெற்று வரும் சீரியல் என்றால் அது singapenne serial தான். இந்த சீரியல் மனிஷா மகேஷ் நாயகியாக நடிக்கிறார். இந்த சீரியலிலும் திருமண எபிசோடுகள் இந்த மாதம் முழுக்க ஒளிபரப்பாக உள்ளது. ஆனந்தி அன்பு இடையேயான திருமண கொண்டாட்டங்கள் தான் களை கட்ட உள்ளன. இதில் நிறைய ட்விஸ்ட் இருக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த கல்யாண எபிசோடுக்காக தான் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். ethirneechal. ethirneechal பாகம் 2 சீரியலை திருச்செல்வம் இயக்கி வருகிறார். இந்த சீரியலின் முதல் சீசனில் ஆதிரை கரிகாலன் இடையேயான திருமணம் பெரிய ஹைலைட்டாக பேசப்பட்டது. அதேபோல் ethirneechal இரண்டாம் பாகத்திலும் கல்யாண எபிசோடு ஆரம்பமாக உள்ளது. அது வேறு யாருமில்லை, ஆதி குணசேகரன் ஈஸ்வரி ஜோடியின் மகனான தர்ஷனுக்கும் அன்புக்கரசிக்கும் இடையேயான திருமணம்தான் இந்த மாதம் முழுக்க நடைபெற இருக்கிறது. இந்த திருமண எபிசோடுகளும் ஹைலைட்டாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆடுகளம் சன் டிவியில் டெல்னா டேவிஸ் நடிப்பில் புதிதாக தொடங்கப்பட்டு நல்ல வரவேற்பை பெற்று வரும் தொடர்தான் ஆடுகளம். இந்த சீரியலில் சல்மானுல் பரிஸ், அக்ஷயா ஆயுப், காயத்ரி ஜெயராமன் ஆகியோர் நடித்திருக்கின்றனர். இந்த சீரியலில் சத்யா அர்ஜுன் ஜோடிக்கு எப்போ திருமணம் என ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அந்த திருமண எபிசோடுகள் இந்த மாதம் முழுக்க ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டு உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.